திமுகவில் வாரிசு அரசியல் தலை தூக்கியுள்ளதாக கூறப்படும் விமர்சனத்திற்கு பதிலளித்த அக்கட்சியின் தலைவர் MK Stalin, DMK குடும்ப பாசத்தின் அடிப்படையில் துவங்கப்பட்ட கட்சி என்றும் இங்கு உழைப்பவர்களுக்கு மட்டுமே பதவி என DMK தலைவர் MK Stalin தெரிவித்துள்ளார்.
சார் வணக்கம். முதல்ல வாழ்த்துக்கள். ஏன்னா புதிய முகத்துக்கு கொடுத்து அது இளைஞர்களுக்கு கொடுத்துருக்கீங்க. கண்டிப்பா அவர்கள் வெற்றி பெறுவார்கள். பொதுவாகவே வந்து உங்க இந்த இந்த டைம்ல திமுக எல்லாருமே கார்னர் பண்ணி பேசிட்டு வர்றாங்க. இப்ப இது வரைக்கும் உங்களோட இருந்தவங்களும் சரி, இப்போ வந்து அதை எப்படி எதிர்கொள்ள போறீங்க? ஏன்னா பிரதமர் கூட சிறப்பாக வந்து பண்ணிருக்கீங்கன்னு விட்டு இங்க வந்து மேடையில் உங்களோட பேசிட்டு போனவர் இப்ப தேர்தலுக்காக பேசுறாங்கன்னு தெரியுது. இருந்தாலும் அவர்களை வந்து எப்படி நீங்க எதிர்கொள்ள போறீங்க?
அது எங்களுடைய பிரச்சாரத்தின் மூலமாக நாங்கள் எதிர்கொண்டு இருக்கிறோம். நாங்கள் பிரச்சாரம் செய்ய வேண்டிய அவசியமே இல்லை. நாங்கள் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இங்கே இருக்க ஏற்கனவே இருக்கக்கூடிய ஆளுநர் வந்து அவரே போதும் திமுக நல்ல பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காருன்னு. அதே மாதிரி இப்போ பிரதமரே போதும் எங்களுக்கு நல்ல பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கிறாரு அவர். ஆனால் ரெண்டு பேருமே சேர்ந்து மீண்டும் திமுக பெரிய வெற்றியை தேடி தருவதற்கான வாய்ப்பை அவங்களே உருவாக்கிட்டு இருக்கிறாங்க. அதுதான் உண்மை.
சார், தொடர்ந்து பிஜேபி பிரதமர் அவங்க வந்து பேசும்போது வாரிசு அரசியல் பற்றி பேசிக்கிட்டே இருக்காங்க. அது அந்த பிரச்சாரத்தை நீங்க எப்படி எதிர்கொள்ள போறீங்க?
வாரிசு
வாரிசு அரசியல் தலை தூக்கி இருக்கு, அதை நாங்க ஆட்சிக்கு வந்து அதை நாங்க ஒழிக்க பாடுபடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பிரச்சாரத்துல சொல்றாரு பிரதமர்.
நாங்கள் பல முறை சொல்லியாச்சு, இது குடும்ப கட்சி, இது இது வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை ஒரு குடும்ப பாச உணர்வோடு தலைவர் கலைஞர் அவர்களும் அண்ணா அவர்களும் ஆரம்பிச்சு வச்சிருக்காங்க. அதனால வாரிசின் அடிப்படையில் பதவியெல்லாம் கொடுக்கறது இல்லை, உழைப்பின் அடிப்படையில தான் பொறுப்புகளும் பல ப பணிகளும் கொடுக்கப்படுது தவிர வாரிசின் அடிப்படையில் கொடுக்கறது இல்லை.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.